ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களே, நீங்கள் அஷ்டம சனி ஜஸ்டாக்ஸ் சனியிலேருந்து நீங்கள் கண்ட சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களை பலனை பார்த்துடலாமா? அஞ்சு நிமிஷம் முடிச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கட்டுவீங்க, எதிரிகளை வெல்லுவீங்க. ஓகேங்களா? அப்போ கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ கடன் நம்பி நீங்கள் வாங்குவீங்க, கடன் நம்பி கட்டுவீங்க, பழைய கடன் நல்லா தீர்ப்பீங்க, வீட்டு மேலே உள்ள கடனை தீர்ப்பீங்க, வீ வண்டி மேலே உள்ள கடனை தீர்ப்பீங்க, அதே மாதிரி தீர்த்த பொருள் மேலே மறுபடியும் கடனை வாங்குவீங்க. அங்கே தான் ஒரு பிரச்சனை. எதாவது கடனை தீர்க்கிறீங்களோ அதில் கடனை வாங்குவீங்க அப்படின்னு ஒரு பொருள். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் குல குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்கள் வீட்டு குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு அனாதை ஒரு ஆசிரமத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வா அதாவது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் உதவிகள் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும், பூர்வ புண்ணியம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய தோஷங்கள் இந்த காலகட்டங்கள் ஒரு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லா பா ரிசல்ட் நல்லா ரிசல்ட் தெரியும் பார்க்கலாம். ஓகேங்களா? அதே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி முயற்சிகள் இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு வெற்றி கொடுக்கும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் ஓரளவுக்கு ஒரு பாயிண்டாக கொடுப்பாங்களா, பாயிண்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவங்களாம் வந்து காலகட்டங்களும் ஒரு காதல் ஒரு காதல் பண்ணி மாட்டிக்குவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் உஷாராக சொல்லுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ப பட்டப்படி படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் சிறப்பாக படிப்பாங்க, உயர்கல்வி நல்லா சிறப்பாக படிப்பாங்க. வண்டி வா வண்டி வேணுமா, வீடு வேணுமா, வாகனம் வேணுமா, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பெறுவீங்களா? பெறுவீங்க. அப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்து மூலியமாக பெறுவீங்களா? திருமணத்து மூலியம் பெறுவீங்க. கல அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய கலசத்து மூலியமாக வரக்கூடிய நேரத்தில் கிடைக்கும், இல்லை வரவங்களே கொண்டு வருவாங்க. அது ஆணா ஆணாக இருந்தால் பெண் அங்கே போனால் இருக்கும், பெண்ணாக இருந்தால் அவங்களே வாங்கி கொடுப்பாங்க ஆணுக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குமானு கொடுக்கும். அப்போ தாயோட அமைப்பு எப்படி எப்படி இருக்குன்னு கேட்டால் அந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்தியம நிலையாக இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்ல நிலையில தான் இருக்குது. சரிங்களா? அப்போ சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும், பிரச்சனை வரும், அடிபடும். அப்போ பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு வருமா? வரும். அப்போ முழங்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருமா? வரும். அப்போ அந்த ஜாதகங்கள் வரும். அப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் தோஷங்கள் இதெல்லாம் நிவர்த்திக்கு உண்டான நேரம் இது. அப்போ அது உண்டான நே நேரம்னா அது உண்டான பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சொல்கிற சாப வினைகள்லாம் தீ தீ இப்போ ஒன்று கூடி இப்போ ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கழிஞ்சிரும், கழிச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்கு உண்டான யுக்தியாக இருக்கும். ஓகேங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு தெய்வீக காதல் திருமணம் நடக்கும்.
பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியம் இந்த மாதிரி செய்ய இந்த பாக்கியங்கள் தோஷங்கள் நிவர்த்திகள் தி அதாவது முன்னோர்களுக்கு திதியெல்லாம் கொடுக்கறது, முன்னோர்கள் சாப்பத்தீர்கள் கழிக்கிறது, இதெல்லாம் கழிச்சோம்னா உங்களுக்கு சிறப்பான இந்த காலகட்டங்கள் குழந்தைகள் பிறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ அருள் கிடைக்கும். அதே மாதிரி காதல் பண்ணுறீங்கன்னா தெய்வீக காதல் கல்யாணமாக ந நடைபெறும் சொல்லாமல் சொல்லிடலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அப்பாவோட வம்சாவளி தொழில், அப்பாவோட பூர்வீக சொத்து, அப்பாவோட உறவு உறவினர்கள் அனைவரும் நம்மளுக்கு நன்மை கொடுக்குற மாதிரி நம்ம விதத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தர்மகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறீங்க, ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துறீங்க, ஒரு பெரிய ஆசிரியராக இருக்கிறீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த அதான் அதாவது பெரிய ஹையர் போஸ்ட், கௌரவமான போஸ்ட், இந்த மாதிரி போஸ்ட்டில் நீங்கள் எதில் இருந்தாலும் சரி இந்த மாதிரி காலகட்டங்களில் சிறப்பாக நீங்கள் பயணிப்பீங்க. ஓரளவு பாயிண்ட்டை கொடுக்கும், பாயிண்ட்டை கொடுக்கும். ஆனால் இக்கு வச்சு தான் கொடுக்கும். ஓகேங்களா? ரைட், நான் அடிமை வேலைக்கு தான் போகிறேங்க, அடிமை வேலைக்கு சம்பளம் தான் போகிறேன், கூலிக்கு தான் போகிறேங்க, எனக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதை முதல்ல சொல்லலாம், கடனை கட்டிடுவீங்க, அடிமை வேலையெல்லாம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணம் மட்டும் பார்த்தீங்கன்னா சில தோஷத்தை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குறை உள்ள கல்யாணம் நடக்கும். அப்போ ஒரு ஹேண்டிகேப்பு, மறுமணம், ஓகேங்களா? அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா ஜா இனமாற்றம் இதெல்லாம் நடக்கும். அப்போ நேர்முகமான கல்யாணம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் த தடை தாமதத்தை கொடுத்து நடக்கும். அப்போ அதுக்கு வந்து என்ன என்ன பண்ணணும், நீர் நீர் தண்ணி மோர் இந்த மாதிரி உணவு தானம் கொடுங்க. அப்போ இரண்டாம் திருமணம் பண்ணி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாங்கல்யம் எடுத்து கொடுங்க. அவங்க கல்யாணம் முன்னே போய் நின்று நடத்தி வைங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரம். அப்போ நீங்கள் கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு அதெல்லாம் ஒரு ஒரு ரத்து ரத்தாயிடும். அப்போ கோர்ட்டில் நடக்கிற வேலையாட்களை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ப்ரொமோஷன் அடைவாங்க. ஓகேங்களா? சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.